உலக செவிலியர்கள் தினத்தை முன்னிட்டு கோவை மதுக்கரை பகுதியில் உள்ள அபிராமி செவிலியர் கல்லூரி மாணவிகள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தங்களது தலைமுடியை தானமாக வழங்கி சாதனை படைத்தனர் ஆண்டுதோறும் மே மாதம் பனிரெண்டாம் தேதியை உலக செவிலியர்கள் தினமாக நாடு முழுவதும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது இந்த நாளை வரவேற்கும் வகையில் இன்று கோவை மதுக்கரை பகுதியில் உள்ள அபிராமி செவிலியர் கல்லூரியில் பயிலும் மாணவிகள் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக தங்களது தலைமுடியை தானமாக வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது இதனை அபிராமி கல்வி குழும தலைவர் பெரியசாமி மற்றும் மருத்துவர்கள் செந்தில்குமார் பாலமுருகன் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து துவக்கி வைத்தனர் இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அணிகிரேஸ் செயலுக்கு வாழ்த்துக்கள் கூறினார் இதனைத் தொடர்ந்து ஜெயினி கேம்ப் தென்மண்டல துணைத் தலைவர் டாக்டர் ஜெயசுதா மாணவிகளின் தலைமுறையை வெற்றி சாதனை நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார் இதனைத் தொடர்ந்து ஒருவர் பின் ஒருவராக தங்களது தலைமுடியை தானமாக மாணவிகள் மகிழ்ச்சியுடன் வழங்கினர் இந்த சாதனையை ஆசிய சாதனை புத்தகம் மற்றும் இந்திய சாதனை புத்தகம் அங்கீகாரம் அளித்து அதற்கான சான்றிதழ்களையும் வழங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது வணக் வணக்கம் இன்டர்நேஷ்னல் நர்சஸ் டே அப்படிங்கிற அந்த செவிலியர் தினத்தை முன்னிட்டு ஹேர் டொனேஷன் ப்ரோக்ராம் தமிழ்நாடு நர்சஸ் ட்ரெயின் நர்சஸ் அசோசியேஷன்லிருந்து ஆர்கனைஸ் பண்ணி பதினாறு நர்சிங் காலேஜஸ் ஆல்மோஸ்ட் இருநூத்தம்பது நர்சிங் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபேக்கல்டிஸ் ரெண்டு பிரின்சிபல்ஸ் எல்லாருமே கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு இழந்த முடிய அவங்களுக்கு ஹேர் டொனேஷன் மூலமாக அவங்களுக்கு ஒரு சேவை செய்கிறதுக்காக இங்கே அபிராமி நர்சிங் காலேஜில் சேர்ந்துருக்கோம் இங்கே ட்ரெயின் நர்சஸ் அசோசியேஷன் இதிலேருந்து டாக்டர் ஜெனி கேம் ஃப்ரம் கேஜி ஃப்ரம் ஜிகேஎன்எம் ஹாஸ்பிட்டல் இல்லை ஓகே ஓகே ரைட் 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 அதை மட்டும் கட் பண்ணிக்கோங்க ஸோ ட்ரெயின் நர்சஸ் அசோசியேஷன்லேருந்து எல்லோரும் வந்திருக்காங்க பதினாறு நர்சிங் காலேஜஸ் கோயம்புத்தூரில் இருக்கிற நர்சிங் காலேஜஸ்லேருந்து எல்லாரும் ஹேர் டொனேஷன் பண்ணுறாங்க இந்த ஹேர் டொனேஷன்ங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை அவ எல்லாத்துக்கும் குடும்பத்தில் ஒரு யாராவது ஒருத்தர் ஹேர் இந்த கேன்சர் இதனால் ட்ரீட்மெண்ட் கீமோ முடி இழந்திருப்பாங்க அவங்களுக்கு தான் தெரியும் அந்த அதோட கஷ்டம் இந்த மாதிரி ஒரு ஹேர் டொ டொனேஷன் பண்ணுறதுனால கண்டிப்பாக அவங்களோட அந்த லாஸ் ஆஃப் ஹாப்பினஸ்ங்கிறது இம்ப்ரூவ் ஆகும் எல்லோரும் நமக்காக இருக்காங்க அப்படிங்கிறது ஒன்று ஒரு முக்கியமான அதோட நோக்கமாக வச்சு அவேர்னஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக பண்ணுறோம் இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா நர்சிங் ட்ரெயின் நர்சஸ் அசோசியேஷன் மூலமாக இந்த டொனேஷன் அவேர்னஸ் கேம்ப் நடக்குது இதோட ஃபைனல் இது மா மே எட்டாம் தேதி சென்னையில் டாக்டர் ஆனி கிரேஸ் தலைமையில் சென்னையில் நடக்க போகுது ஸோ இது கேன்சர் அவேர்னஸ்ங்கிறது ரொம்ப முக்கியம் இதை பற்றி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான் இதை கண்டக்ட் பண்ணுறோம் தேங்க் யூ தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ இது வரைக்கும் இரநூத்தம்பது ஸ்டூடெண்ட்ஸ் பிளான் இது பண்ணியிருக்காங்க அதில் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாமல் ஸ்டாஃபு பிரின்சிபல்ஸும் இதில் கொடுக்குறாங்க தேங்க் யூ